வணக்கம். கரோலியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முதன்முறையாக இலங்கை நாடாளுமன்றத்தில் நிறையும் கல்விமான்கள். ஜனாதிபதியின் நாடாளுமன்ற உரையின் நேரத்தில் மாற்றம். இலங்கையில் நாடாளுமன்ற வரலாற்றில் அனுர தரப்பில் கொண்டுவரப்பட்டுள்ள மாற்றம். அரச நிறுவனங்களின் நிதி விவரங்கள் தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மன்னாரில் தனிமைப்படுத்தப்பட்ட ஐநூறிற்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள். சுமந்திரனின் கோரிக்கையை நிராகரித்த கஜேந்திரகுமார். ரணில் அரசின் சட்டத்திற்கு முரணான செயற்பாடு அம்பலம். மாவீரர் நாளுக்கு முன்னர் துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் அனுரவிடம் கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். நடைபெற்று முடிந்த பொது தேர்தலின் பெறுபேறுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தியில் இருந்து கல்விமான்கள் பலர் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். முதற் தடவையாக வைத்தியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள், வழக்கறிஞர்கள் ஆகிய துறைசார் வல்லுநர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தேசிய மக்கள் சக்தியில் இருந்து பதினைந்து வைத்தியர்கள் நாடாளுமன்றம் செல்கிறார்கள். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியில் இருந்து ஆசிரியர்கள் உட்பட அதிபர்கள் இருபத்தி ஒரு பேர் நாடாளுமன்றம் செல்கின்றனர். மேலும் தேசிய மக்கள் சக்தியில் இருந்து பதினாறு வழக்கறிஞர்களும் நாடாளுமன்றம் செல்கிறார்கள். இதேவேளை நடந்து முடிந்த பொது தேர்தலில் பத்தாவது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த சென்ற இருபத்தி ஒரு பெண்களில் பத்தொன்பது பேர் தேசிய மக்கள் சக்தியில் இருந்தும் இருவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்தும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு பத்தாவது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அரசாங்க கொள்கை அறிக்கையை சமர்ப்பிப்பார் என நாடாளுமன்றத்தின் தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளதுடன் அன்றைய தினம் முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை சமர்ப்பிப்பார். முன்னதாக நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி பிற்பகல் மூன்று மணிக்கு ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை சமர்ப்பிப்பார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அரசியலமைப்பின் முப்பத்து மூன்று ஏ பிரிவின்படி நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் அரசாங்க கொள்கை அறிக்கையை சமர்ப்பிக்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. அத்துடன் அரசியலமைப்பின் முப்பத்து மூன்று பியின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ளபடி ஜனாதிபதி நாடாளுமன்றத்தின் சம்பிரதாய அமர்வுகளுக்கு தலைமை தாங்குவதற்கும் உரிமையுடையவர். அந்த அமர்வின் போது கொள்கை அறிக்கையின் மூலம் அரசாங்கத்தின் தொலைநோக்கு மற்றும் வரவிருக்கும் முன்முயற்சிகள் பற்றிய விரிவான விளக்கத்தை ஜனாதிபதி நாடாளுமன்றில் வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இலங்கை நாடாளுமன்ற வரலாற்றில் முதற் தடவையாக விழிப்புணர்வற்றோரின் சார்பில் சுகத் வசந்த டி சில்வாவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசனத்தை வழங்கி தேசிய மக்கள் சக்தி புதிய வரலாற்றை உருவாக்கியுள்ளது. இந்த வாரம் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அறுபத்து எட்டு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து ஆறு வாக்குகளை பெற்று அறுபத்து ஒன்று தசம் ஐந்து ஆறு சதவீதத்தில் வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து குறித்த கட்சி சார்பில் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்லும் உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி பதினெட்டு நபர்களின் பெயர்கள் ஆணைக்குழுவினால் பரிந்துரைக்கப்பட்டன. குறித்த பட்டியலில் விழிப்புணர்வற்றோர் சார்பில் சுகத் வசந்த டி சில்வா தெரிவு செய்யப்பட்டுள்ளமை இலங்கை நாடாளுமன்ற வரலாற்றில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சகங்கள், திணைக்களங்கள் மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் என்பன ஒருங்கிணைந்த நிதிக்கு வெளியே வைத்திருக்கும் நிதியின் விவரங்களை திரைசேரி கோரியுள்ளது. அமைச்சு செயலாளர்கள், விசேட செலவின பிரிவுகளின் தலைவர்கள், திணைக்கள தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், கூட்டுத்தாபனங்கள், பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்களின் தலைவர்களுக்கு சுற்றறிக்கையின் மூலம் திரைசேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன இந்த விவரங்களை கோரியுள்ளார். அத்துடன் ஒருங்கிணைந்த நிதிக்கு புறம்பாக எந்தவொரு பொது நிதியையும் குறித்த நிறுவனங்கள் வைத்திருக்க முடியாது என்று அவர் அந்த சுற்றறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். பல்வேறு பொது நிறுவனங்களின் கீழ் கணிசமான எண்ணிக்கையிலான சட்டப்பூர்வ மற்றும் சட்டப்பூர்வமற்ற நிதிகள் இருப்பதாக தெரிய வந்ததை அடுத்தே இந்த பணிப்புரை வந்துள்ளது. தற்போதுள்ள சட்டப்பூர்வமற்ற நிதிகள் செயற்பாடுகளை தொடர அவசியமானதாக கருதப்பட்டால் சம்பந்தப்பட்ட அமைச்சக செயலர் அத்தகைய நிதியை தொடர்வதற்கான காரணங்கள் மற்றும் நியாயங்களை திரைசேரியின் செயலாளருக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் திரைசேரியின் செயலாளர் தெரிவித்துள்ளார். மன்னார் யாழ்ப்பாணம் பிரதான வீதி பெரியமடு கொமாண்டோ இராணுவ பயிற்சி முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள் சிலருக்கு சுகயீனம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இவர்களுக்கு முன்னெடுக்கப்பட்ட மருத்துவ பரிசோதனையின் போது அவர்களுக்கு மூளை காய்ச்சல் ஏற்பட்டமை கண்டறியப்பட்டது. இதனை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அசாத் எம் ஹனீபா உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கைகளை நிறுத்த வைத்திய தரப்பினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் அங்கு பயிற்சி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டு அங்கிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நல்லாட்சி காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஏக்கிய ராஜ்ய என்ற புதிய அரசமைப்பு வரைவை அனுர அரசு மீள கொண்டு வரப்போவதாகவும் தான் நாடாளுமன்றத்தில் இல்லாத நிலையில் அந்த செயற்பாட்டை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கையாள்வார் என்றும் சுமந்திரன் தெரிவித்திருந்த நிலையில் அந்த வரைவை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தமது கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசியம் சார்ந்த அரசியலுக்கும் கொள்கை சார்ந்த தமிழ் மக்களுடைய இருப்பு சார்ந்த விடயங்களுக்கும் எதிர்காலம் மிகவும் சவாலுக்குரிய ஒன்றாகவே நாங்கள் பார்க்கிறோம். இதில் வரப்போகின்ற ஐந்து வருடங்களில் மிக முக்கியமானது முதலாவது வருடம்தான். தேர்தல் முடிவுக்கு பிற்பாடு கூட ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தங்களது கட்சிக்கு வடக்கில் ஆசனங்கள் கிடைத்துள்ளன எனவும் இனவாதத்தை மக்கள் நிராகரித்துள்ளனர் எனவும் கூறியுள்ளார். அந்த கருத்திலேயே தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆபத்துக்கள் மிக தெளிவாக அம்பலமாகியுள்ளன. மேலும் புதிய அரசமைப்பு வரைவுக்கு எதிராக அதை நாங்கள் தடுத்து இது எமது மக்களின் இணைப்புக்கு முரணானது என்ற பலமான செய்தியை கொடுப்பதனூடாக அவர்கள் சரியான ஒரு வரைவை தயாரிப்பதற்கும் அவர்களது செயற்பாடுகளில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கும் தான் எங்களுடைய முயற்சிகளை முன்னெடுக்கப் போகிறோம். அதற்கு தமிழரசு கட்சியாக இருக்கலாம், ஏனைய தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், நாடாளுமன்றத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், சிவில் சமூக செயற்பாட்டாளர்களாக இருக்கலாம், அனைவரையும் ஒன்றிணைத்து அந்த விடயங்களை முன்கொண்டு செல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் அனுமதியின்றி சட்டத்திற்கு முரணான வகையில் நுகர்வோர் விவகார சபைக்கு விசாரணை பிரிவின் தலைவர் ஒருவரை நியமித்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை பிரிவின் தலைவர் நீக்கப்பட்டு குறித்த பிரிவு கலைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு விசாரணை பிரிவிற்கு தலைவர் ஒருவரை நியமிப்பதற்கு நிதி அமைச்சு மற்றும் முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்தின் அனுமதி பெறப்பட வேண்டும். ஆனால் அவற்றின் அனுமதி பெறப்படாமலேயே குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு நியமிக்கப்பட்ட ஊடக அதிகாரியும் தற்போதைய தலைவரால் நீக்கப்பட்டுள்ளார். நியமனம் தொடர்பில் நுகர்வோர் அதிகார சபையின் தற்போதைய தலைவர் முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்திடம் கேட்டபோது இந்த நியமனத்திற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. முன்னாள் வர்த்தக அமைச்சர் தன்னிச்சையாக இந்த நியமனத்தை வழங்கியுள்ளமை இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. அதற்கமைய குறித்த நியமனம் தொடர்பில் தற்போதைய தலைவர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வழங்கிய வாக்குறுதிகள் உண்மையெனில் மாவீரர் நாளுக்கு முன்னதாக மாவீரர் துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என யாழ் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பொன்சுதன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி பகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், போரினால் தமது பிள்ளைகளை பறிகொடுத்த தாய்மார்கள் கூட உங்களது வாக்குறுதிகளை நம்பி வரலாற்றில் என்றும் இல்லாதவாறு தங்களுக்கு வாக்களித்துள்ளார்கள். இது தாங்கள் வழங்கிய நம்பிக்கையின் அடிப்படையிலாகும். எனவே அந்த வாக்குறுதிகள் உண்மையெனில் தாங்கள் முதற்கட்டமாக யுத்தத்தில் மரணித்தவர்களை அடக்கம் செய்த இடங்களில் இருந்து உடனடியாக வெளியேறி நல்லெண்ணத்தை காண்பிக்க வேண்டும். அத்துடன் உண்மையான நல்லிணக்கம் சமாதானத்தை அத்துடன் உண்மையான நல்லிணக்கம் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு தமிழ் அல்லது முஸ்லிம் ஒருவரை நாட்டின் பிரதமராக நியமிக்க வேண்டும் என தெரிவித்தார். இதேவேளை ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை இருபத்தி ஏழாம் நாள் தமிழர் தாயகமெங்கும் மாவீரர் நாள் உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. முதன்முறையாக இலங்கை நாடாளுமன்றத்தில் நிறையும் கல்விமான்கள். ஜனாதிபதியின் நாடாளுமன்ற உரையின் நேரத்தில் மாற்றம். இலங்கையில் நாடாளுமன்ற வரலாற்றில் அனுர தரப்பில் கொண்டுவரப்பட்டுள்ள மாற்றம். அரச நிறுவனங்களின் நிதி விவரங்கள் தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மன்னாரில் தனிமைப்படுத்தப்பட்ட ஐநூறிற்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள். சுமந்திரனின் கோரிக்கையை நிராகரித்த கஜேந்திரகுமார். ரணில் அரசின் சட்டத்திற்கு முரணான செயற்பாடு அம்பலம். மாவீரர் நாளுக்கு முன்னர் துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் அனுரவிடம் கோரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.